Chennai ice house காவல் நிலையத்திற்கு எதிரே உள்ள வைக்கோல் தொட்டி தெருவில் நள்ளிரவு 12 மணி அளவில் இரண்டு திருடர்கள் கடப்பாரையுடன் வீட்டின் பூட்டை உடைக்க முயற்சி செய்த காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இதுகுறித்த மேலும் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னை திருவல்லிக்கேணி அருகே ஐசோஸ் காவல் நிலையத்திற்கு எதிரே வைக்கோல் தட்டி தெரு என்ற ஒரு தெருவுல நள்ளிரவு நேரத்தில் கையில் வந்து கடப்பாறைகளுடன் இரு நபர்கள் வந்து உலவி இருக்கிறார்கள். அவர்கள் அங்கிருந்த வீடு ஒன்றில் கடப்பாறையை வைத்து பூட்டை உடைப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த வீட்டிற்கு வெளியே வந்து சிசிடிவி கேமரா, நவீன கேமரா வந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து சத்தம் எழுப்பினால் அந்த சத்தத்தின் மூலமாக வந்து அலாரத்தை ஒலிக்கக்கூடிய வகையிலான அந்த கேமரா, அந்த கடப்பாறையால் இடிக்கக்கூடிய அந்த சத்தத்தை கேட்டு சிசிடிவி கேமராவில் இருந்து அலாரம் அடித்திருக்கிறது. உடனடியாக வந்து வீட்டில் இருப்பவர்களும் வந்து உடனடியாக எழுந்து ஓடி வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த திருடர்கள் கடப்பாறையுடன் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டார்கள். சிசிடிவியை பார்க்கும் பொழுதுதான் இரண்டு நபர்கள் அங்கு வருவதும் அவர்கள் சந்தேகத்திற்கிடமாக உலாவுவதும் பின்னர் வந்து கடப்பாறையை கொண்டு பூட்டை உடைப்பதற்கு முயல்வதும் அதில் பதிவாகி இருந்தது. இதன் அடிப்படையில ஐஸ் ஹவுஸ் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். காவல் நிலையம் எதிரில் இருக்கக்கூடிய தெருவிலேயே இந்த சம்பவம் நடந்திருப்பதனால வந்து இரவு நேரத்துல ரோந்து பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். குறிப்பாக வந்து சந்து போன்ற சிறு சிறு தெருக்களில் எல்லாமே கூட போலீசார் வந்து தீவிரமாக வந்து ரோந்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.